பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், இந்த மாவீரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம் நேயர்களே, அன்பு உடன்பிறப்புகளே, நம்ம மாவீரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு என்றும் வேண்டி உங்கள் Maveeran News TV. இந்த வீடியோ மிகவும் தாமதமாக அளிப்பதற்கு முதல்ல மன்னிக்கணும். கடந்த சில நாட்களாக சில முக்கிய வீடியோவை அப்லோட் பண்ணதுனால தாமதமாகிவிட்டது. இது சென்ற மாதம் தொடர் நீர்மோர் திருவிழாவின் போது அதில் வெயிலின் தாகத்தை தீர்க்க பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு RK ராமலிங்கம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இதன் நிறைவு நாளில், அதாவது 9/6/2024 அன்று பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்பு அன்று நிறைவு செய்யப்பட்டது. அன்று நீர்மோர் மற்றும் பழ வகைகள் அதனுடன் சேர்த்து பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவியும் அளிக்கப்பட்டது. இதன் இறுதியாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும் காட்சிதான் இவை. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பர். ஆனால் இந்த நீர்மோர் பந்தலில் 4 நாட்களுக்கு மேல் அன்னதானம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தனி சிறப்பு வாய்ந்ததாகும். இதில் பங்கு பெற்ற அத்தனை நல்லுள்ளங்களையும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளையும் இந்த Maveeran News TV பாராட்டுகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம் நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரெஜினி என் ராஜேந்திரகுமார், மாவீரன் நியூஸ் டிவிக்காக. நன்றி, வணக்கம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பொன்னான ஆதரவை இந்த மாவீரன் நியூஸ் டிவிக்கு அளிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Maveeran news channel, இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.